omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இறைவன் சத்தியமானவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். சிலரோ சத்தியமே இறைவன் என்றும் கூறுவதுண்டு. ஆனால் சத்தியத்தை பேசுபவர்களையெல்லாம் இறைவன் என்று கூற முடியாது. ஆனால் எங்கே சத்தியம் இருக்குமோ அங்கே பரமாத்ம உதவி கிடைக்கப்பெறும். அவரது உறுதுணை அனுபவமாக கூடும். மேலும் இறைவன் சத்தியமானவர் என்றால் அவரே முழுமையான சத்திய ஞானத்தை கொடுக்கும் வள்ளலாவார். அவரே மனிதரை சத்தியத்தை நோக்கி அழைத்து செல்கிறார். நமது சத்திய சொரூபத்தின் நினைவை ஏற்படுத்துகிறார். எப்போது நாம் நமது சத்திய சொரூபத்தில் நிலைத்து விடுகிறோமோ அப்போது மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆகிவிடுகிறோம். சத்தியத்தில் சக்தி இருக்கிறது. சத்தியத்தினை அசத்தியத்தினுடைய கருமேகங்கள் மறைக்க முடியாது. சத்தியத்திற்கு கடினத்தன்மைகள் வரலாம், ஆனால் ஒருபோதும் அதனை தோற்கடிக்க முடியாது. இறுதியில் சத்தியமே வெல்லும். எனவே நாம் சுயத்திற்குள் சத்தியத்தின் சக்தியினை நிரப்பிக்கொள்ள வேண்டும். சத்திய கர்மங்கள் செய்வதால் மிகுந்த புண்ணியம் சேமிப்பாகிறது. யார் சத்தியமற்ற தன்மையின் பாதையில் நடக்கிறார்களோ அவர்கள் பாவங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அது மங்கலான பாதையாகும். பாவங்கள் அவர்களது புத்தியினை மழுங்கடிக்கச் செய்கின்றன. அவர்கள் தன்னை நான் மிகுந்த செல்வந்தராகிவிட்டேன், நான் பல விஷயங்களை சாதித்து விட்டேன் என்று நினைத்து கொண்டாலும் சூக்ஷ்மமாக பாவங்கள் அவர்கள் தலை மீது சுமைகளாக ஆகிக் கொண்டிருக்கின்றன. அவர்களது மனம் மற்றும் புத்தியினை நிரந்தரமாக அலைபாயச் செய்கின்றன. அதனால் அவர்கள் ஈஸ்வரிய சுகத்தினை அடைய முடிவதில்லை. எனவே வாருங்கள், சத்தியத்தின் சக்தியால் சுயத்தை நிரப்பிக்கொள்வோம். முதலில் நமது சத்தியமான சொரூபத்தை உணர்ந்து கொள்வோம். நான் ஆத்மா ஆவேன் என்பது நமது முதன்மையான சத்திய சொரூபமாகும். பிறகு ஆத்மாவின் ஏழு குணங்கள், அவற்றை ஏற்றுக்கொள்வோம், அவற்றை கண்டறிவோம். ஏ ஆத்மா, நீ சத்திய சொரூபமாவாய். அறியாமைக்கு உன் புத்தியில் எந்த இடமும் இல்லை. ஏ ஆத்மா, நீ அமைதி சொரூபமாவாய். நீ அமைதியற்ற தன்மையில் இருக்கக்கூடாது. நீ அன்பின் சொரூபமாவாய். உன் மனதில் வெறுப்பை கொண்டு வரக்கூடாது. நீ ஆனந்த சொரூபமாவாய். சதா மகிழ்ச்சியால் நிறைந்திருப்பாய். நீ பரம தூய்மையானவனாவாய். விகாரங்களுக்கும் உனக்கும் எந்த கொடுக்கல் வாங்கலும் கிடையாது. நீ சர்வசக்திவானின் குழந்தையாவாய். மிகுந்த சக்தி வாய்ந்தவனாவாய். நீ பயமற்றவனாவாய். இதுவே நமது சத்திய சொரூபமாகும். இதனை கண்டறிவது மட்டுமன்றி இதன் முழு சொரூபமாக ஆகிவிடுவோம்.
இவ்வாறு நமது மனநிலையை உருவாக்கி கொண்டால் மிகுந்த சக்தி வந்துவிடும். இந்த சத்தியத்தன்மையின் சக்திக்கு முன்னால் முழு உலகும் தலை வணங்கியாக வேண்டும். அதே போன்று நாம் பரமாத்மாவின் சத்திய சொரூபத்தை கண்டறிந்து விட்டோம். அவர் நம்முடையவராவார் என்பதையும் கண்டறிந்து விட்டோம். மேலும் அவர் நிரந்தரமாக நமக்கு உதவி புரிவதற்கு தயாராக இருக்கிறார் என்பதையும் கண்டறிந்து விட்டோம். உனது அனைத்து சுமைகளையும் எனக்கு அர்ப்பணம் செய்துவிடு என்று அவர் கூறுகிறார். எனது என்பதை உனது என்று மாற்றிவிடு என்கிறார். கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு பெருமிதத்தினை நீ எடுத்துக்கொள் என்கிறார். அவ்வாறு நாம் செய்வோமானால் நமது அனைத்து கவலைகளையும் அவர் அழித்து விடுவார். மாறாக எனது எனது என்று பிடித்து வைத்துக் கொள்வோமானால், அனைத்து சுமைகளையும் மனதிலேயே வைத்து கொண்டு நடப்போமானால் ஈஸ்வரிய உதவிக்கு பாத்திரமானவர்களாக நாம் ஆக முடியாது. எனவே வாருங்கள், இன்று நாம் சத்திய சொரூபத்தை காண்போம். இந்த உலகை பற்றிய சத்தியத்தையும் அறிந்து கொள்வோம். இந்த உலகம் இப்போது முடிவடைய போகிறது. பொருட்கள், சாதனங்கள், வசதி வாய்ப்புகள் ஆகியவற்றின் சத்தியத்தன்மையும் உணர வேண்டும். இவை வெறும் பயன்பாட்டிற்கான பொருட்கள். இவை அழியக்கூடியவை, அழிவற்றவை அல்ல. நாலாபுறங்களிலும் உண்மையான இந்த புரிதலோடு பார்வையை செலுத்தியபடி பரம சத்தியமானவரை காண்போம். பத்து நொடிகளுக்காக அவரது சொரூபத்தின் மீது மனதை ஒருமுகப்படுத்துவோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் இரண்டு மூன்று முறைகள் செய்வோம். இங்கே அமர்ந்தபடி அந்த பரம சத்தியமானவரை நாம் காண்கிறோம். அவரது கிரணங்கள் நாலா புறங்களிலும் பரவி நம்மை கவர்ந்து இழுக்கின்றன. அவர் நிராகாரமானவர், ஆனால் மிகுந்த அழகானவர். அவரது அழகை பார்த்து நமது சித்தம் திருப்தி அடைகிறது. இன்று ஆத்மாவின் சத்திய சொரூபமாகிய ஜொலிக்கும் ஜோதியை காண்போம். மேலும் பரமாத்மாவின் சத்திய சொரூபத்தை காண்போம். இதன் ஆனந்தத்தை முழு நாளும் அனுபவம் செய்வோம். omshanti.